Hello friends, welcome to RSG EDUCATION. போன வீடியோவில் நம்ம லூப்பிங் கான்செப்ட் பற்றி பார்த்தோம். அதோட கண்டினியூஷனாக ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். இப்போ நான் கொடுத்துருக்கிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா sum of n natural number அப்படிங்கிற ப்ராப்ளத்துக்கு எப்படி சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் ஒரு ப்ராப்ளம் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து பல சொல்யூஷன், பல வகையில் நீங்கள் சொல்யூஷன் தரலாம். அந்த சொல்யூஷன் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா டைம் காம்ப்ளெக்சிட்டி ரெடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், மெமரி மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் அக்யூரேட்டாக பார்க்கணும். அப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஐட்ரேஷன் குறையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு டைம் காம்ப்ளெக்சிட்டி கம்மியாகும். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஏன் இது லூப் இல்லாமையும் போடலாம் இந்த ப்ராப்ளத்துக்கு, நான் ஏன் லூப் சொல்கிறேன்னா போன வீடியோ நான் வீடியோவில் லூப் நடத்தியிருக்கேன். அதுக்கான கண்டினியூஷனாக பார்த்துட்டு இப்போவே இந்த ப்ராப்ளத்தில் எப்படி லூப் இல்லாமையும் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து லூப்போட பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். Int n sum equal to 0. இப்போ சம் ஏன் 0 ஈக்குவல் டு 0ன்னு டிக்ளேர் பண்ணியிருக்கேன், நான் இப்போவே சொல்லிடுறேன். இது கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசிக் வந்து பார்க்கலாம். இப்போ என்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கோங்க, என்ன தான் டிக்ளேர் பண்ணணும்னு இல்லை. அது எப்படி டிக்ளேர் பண்ணுறதுன்னா நீங்கள் ஒரு யூசர்ட்டேருந்து இன்புட் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து என் நேச்சுரல் நம்பர்னா ஃபஸ்ட்டு என்னதுன்னா 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கிற நம்பர் எல்லாம் நேச்சுரல் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். பாயிண்டில் வரக்கூடாது, ஃபுல்லாக அந்த 1 2 3 4 5 6 7 8ன்னு அந்த மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் யூசர் வந்து 5ங்கிற நம்பர் தந்தாருன்னா நம்ம எப்படி அவுட்புட் பிரிண்ட் பண்ணுவோம்னா 1 + 2 1 3, 3 + 3 6, 6 + 4 10, 10 + 5 15, அவுட்புட் வந்து 15 உங்களுக்கு பிரிண்ட் ஆகணும் ஃபார் எக்ஸாம்பிள். அந்த மாதிரி நீங்கள் எத்தனை என்னோட வேல்யூ எவ்வளோ தந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அவுட்புட் பிரிண்ட் ஆகணும். இப்போது இது வந்து ஃபார் லூப் யூஸ் பண்ணி எப்படின்னு பார்க்கலாம். வைல் டூ வைல் வந்து நீங்களே ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஃபார் லூப் மட்டும் நடத்துகிறேன். ஃபஸ்ட்டு வந்து for int I equal to 1, I less than or equal to n, I plus plus. இப்போ வந்து கண்டிஷன் நான் லைன் பை லைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம யூசர்ட்டேருந்து இன்புட் வாங்கியாச்சு. இப்போ வந்து 12ங்கிற இன்புட் தந்திருக்காருன்னா நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கணும், 1லேருந்து நம்ம ப்ளஸ் பண்ணி 12 வரைக்கும் நம்ம ப்ளஸ் பண்ணணும். அப்போனா உங்களுக்கு கண்டிஷன் எப்படி எழுதலாம்னா int I equal to 1, 1லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதனால 1லேருந்து நம்ம இனிஷியலைஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் less than or equal to n, 12, 12ஐ விட கம்மியாக இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஐட்ரேஷன் நடந்தால் போதும். 12க்கு மேலே நம்மளுக்கு ஐட்ரேஷன் நடக்கக்கூடாது. அதனால தான் நம்ம மெயினான கான்செப்ட். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அப்டேஷன் பார்ட்டில் என்ன பண்ணுறோன்னா ஐ ப்ளஸ் ப்ளஸ் ஐயை வந்து இன்னும் ஒன்றால் இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம். ஏன் இன்க்ரிமெண்ட் பண்ணுறோன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். 1 அதுக்கடுத்து 2ன்னு பிரிண்ட் ஆகணும். அப்போனா ஐயோட வேல்யூ 1 by 1 increment ஆகணும். 2 3 4 5 இந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகணும். இப்போது இப்போது நான் வந்து ஏன் சம்முங்கிற கான்செப்ட் கொண்டு வரேன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சம்மோட வேல்யூ 0ன்னு எடுத்திருக்கேன். இப்போ நான் லைன் பை லைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஐட்ரேஷனில் sum equal to 0 + 1 அப்படின்னு இருக்கும். சம்மோட வேல்யூ 1ன்னு அப்டேட் ஆகும். இப்போ அப்டேட் ஆனதுக்கப்புறம் திரும்பி ஐட்ரேஷன் நடக்கும். இப்போ ஐயோட வேல்யூ என்ன ஆகும் உங்களுக்கு? 2ன்னு வருமா? 2ன்னு வந்தால் சம்மோட வேல்யூ ஏற்கனவே 1ன்னு ஸ்டோர் ஆயிருக்கு. Sum equal to sum plus 1னா சம்மோட value கரண்ட்டாக இப்போ 1. 1 + 1 என்ன ஆகும்னா 2 அப்படிங்கிற அவுட்புட் பிரிண்ட் ஆகும். இப்போ சம்மில் போய் 2ன்னு ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி கான்சிக்வெண்ட்டாக நடந்துகிட்டே இருக்கும். For example sum equal 2 + 3 5 அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா ஆட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நான் திரும்பவும் நடத்துகிறேன். இப்போ வந்து ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்பவும் நடத்துகிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி 12 ஐட்ரேஷன் வரைக்கும் நடந்து இப்போது ஃபுல்லாக ப்ளஸ் பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் வந்து 78 அப்படின்னு வரணும். ஏன்னா நீங்கள் வேணால் ரஃபாக மேனுவலாக நீங்கள் கேல்குலேட் பண்ணி பாருங்கள். அப்படி கரெக்டாக வருதா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றும் இல்லை, நம்ம சம்மை வந்து பிரிண்ட் பண்ணுறோம். இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரன் பண்ணலாம். ரன் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன நம்பர் சொன்னேன்? 12. 12 தந்தால் என்ன வரணும்? 78 வருதான்னு செக் பண்ணலாம். 12 தந்தால் 78 அப்படின்னு பிரிண்ட் ஆகுது. இப்போது இது ஒரு மெத்தட். இந்த மெத்தடை நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வைக்கிறேன். அதை நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட்டு வந்து லூப் இல்லாமல் எப்படி நம்ம இதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் லூப் இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் வீடியோவை கொஞ்ச நேரம் போஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன லாஜிக் தோணிருக்குன்னு பார்க்கலாம். இப்போது எனக்கு நம்ம வந்து பேசிக்காக 12th வந்து ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம். என்ன ஃபார்முலானா n into n plus 1/2 அப்படின்னு படிச்சிருப்போம், sum of n natural நம்பருக்கு. நீங்கள் வந்து அந்த கண்டிஷனை யூஸ் பண்ணியும் நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். இப்போ வந்து கோடு நம்ம லைன் பை லைனாக இருந்தால் டைம் ஆகும்னு சொல்லி கோடு ஃபஸ்ட் நான் எழுதி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன ஃபார்முலானா நம்ம 12th படிச்சிருப்போம், n into n plus 1/2 அப்படிங்கிற ஃபார்முலா.
இப்போ நான் ஏன் இந்த மாதிரி என் ப்ராக்கெட்டில் தந்திருக்கேன் அந்த மாதிரி நான் வந்து பின்னாடி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா இது பிரசிடென்சி வைஸ் ஒர்க் ஆகும். நான் ஆரம்பத்துலேயே பிரசிடென்சி போட்டுட்டு மீதி இந்த வீடியோ நடத்தலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி போட்டால் யாருக்கும் ப்ரோக்ராம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே தொடர்ந்து 3 வீடியோ கொஞ்சம் தியரியாக போடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால ஒரு ப்ராப்ளம் நடத்திட்டு அதுக்கப்புறம் நான் பிரசிடென்சி நடத்திடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இப்போது எடுத்தேன். இப்போ அடுத்த வீடியோ நம்ம பிரசிடென்சி பற்றி பார்த்துட்டு இன்னொரு ப்ராப்ளம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுறோம். Int n scan of percentage d comma n, n equal to n into n plus 1 by 2 அப்படிங்கிற மேக்ஸில் ஒரு ஃபார்முலா இருக்குது. நம்ம அதை யூஸ் பண்ணி போடலாம். அப்போவும் ரிசல்ட் வந்து நமக்கு சேமாக வரும். வேணால் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது ரன் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இன்புட்டை வந்து 12 அப்படின்னு தரோம். சம் is 78 அப்படின்னு உங்களுக்கு வந்து அவுட்புட்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. இப்போ பெருசாக பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னா ஐட்ரேஷன் நடக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் மெமரி ஸ்பேஸுக்காக இப்போ 2 வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கீங்களா, இன்டீஜர்னால் 4 பைட் எடுத்துக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 32 பிட் ப்ராசஸரில் வந்து 2 பைட் எடுத்துக்கும், 64 பிட் பைட் ப்ராசஸரில் வந்து 4 பைட் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் மெமரி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேஸ்ட் ஆகும். இது யூஸ் பண்ணிங்கன்னா 4 பைட்லேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். அதனால நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மெமரி ரெடியூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ப்ராப்ளத்தில் மெமரி ரெடியூஸ் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சஜஷன் இருந்தால், சாரி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சாலும் இல்லை வேறு ஏதாச்சும் இந்த மாதிரி கூட நம்ம கோட் போடலாம் அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம போகிறதுனால நீங்கள் போடுற கோடு வந்து காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்கள் இஷ்டம். ஆனால் நீங்கள் லாஜிக்கலாக ஒன்று ஒன்றா நீங்களாக தனியாக யோசிக்கும் போது தான் கொஞ்சம் இந்த எப்படி சொல்கிறது, ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். போக போக உங்களுக்கு வந்து லாஜிக் அதிகமாக பில்ட் ஆகும். அப்புறம் நீங்கள் கோடும் வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு என்ன தெரியுதோ பரவாயில்ல, நீங்கள் தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த வீடியோன்னு இல்லாமல் இல்லை வேறு ஏதாச்சும் நடத்தணும் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனா வேறு ஏதாவது சஜஷன் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.